என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். கர்த்தரோ உண்மை உள்ளவர். அருமையான வார்த்தை பார்த்தீங்க. கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு யாரெல்லாம் தீமைக்குள்ளாக இருந்து கொண்டு தவித்து கொண்டிருக்கிற, இந்த தீமை வந்துருச்சு, இந்த வியாதி வந்துருச்சு, ஐயோ, we come to the end of the road, அதாவது நாம் கடைசி நிலைமைக்கு வந்துட்டோம். என்னுடைய கணவர் வைத்தியர்கள் சொல்லுகிறாங்க, அவ்வளவுதான், எனி டைம் அவருடைய முடிவு வந்துடும் என்று சொல்கிறாங்க. எப்படி இந்த மாதிரி காரியங்களை நான் என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை முறை கேட்டிருக்கேன் தெரியுமா? என் கணவர் எவ்வளவு முறை மரணத்துக்கு சமீபமாக இருந்தார். ஆனால் ஆண்டவரை நாங்கள் பற்றி கொண்டோம். உண்மையுள்ள ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறார். பிரியமானவர், கவலைப்படாதீங்க. முழங்கால் படியிட்டேன், முழங்கால் தான், வேற ஒன்றுமே கிடையாது. முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், எனக்கு ஏதாவது விதத்தில் உதவி செய்ய, என் புருஷனுக்கு மீட்பு தாரும். அப்படியே இப்போ நீங்கள் முழங்கால் போட்டு உங்களுடைய பிரச்சனை எப்படி இருந்தாலும் முடிவுக்கு வருகிற நிலமையில வந்தாலும் முழங்கால் போட்டு ஆண்டவரத்தில் கேளுங்க, ஆண்டவரே இந்த தீமை நின்று என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். கட்டாயம் உங்கள் ஜெபத்தை கேட்பார். பிரியமானவர்களே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பாடுகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பம் வந்தது. ஆனால் அவர்கள் எல்லாம் அவரை பற்றி கொண்டால். யோசேப்பு பாருங்கள், எல்லாரும் சொந்த சகோதரர்கள் பயங்கரமான நிலைமை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. எங்கேயோ எந்த அந்நிய தேசத்தில் விற்று போட்டாங்க. ஆனால் அங்கே பாருங்க, ஆண்டவர் கூட இருந்தார். ஆண்டவர் அவரை பற்றி கொண்டான். யோசேப்பு கர்த்தரை பற்றி கொண்டான். அதனால கர்த்தர் அவனோடு கூட இருந்து பாருங்க, தீமை நின்று விலக்கி காத்து கொண்டு அவனை உன்னத ஸ்தானத்துக்கு கொண்டு அந்த சகோதர அத்தனை பேரும் வந்து அவனை பணியும்படி செய்ய. அந்த சொப்பனம் கண்டான் சின்ன வயசுல, நட்சத்திரங்களெல்லாம் வந்து அவனை பணியிறது போல. அவங்கெல்லாம் நம்பலை, எல்லாரும் அவங்கள கோவப்பட்டாங்க. அதே மாதிரி நிறைவேற்றின தீமை எல்லாவற்றையும் விலக்கி காத்து அவன் சிறையில் இருக்கும் பொழுது கூட தேவன் கூட இருந்தார். அவனை பாதுகாத்தார். அவனை உயர்வான ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து எவ்வளவு மகிமையாக உயர்த்தினார். அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் உயர்த்துவார். உங்களுடைய கடைசி நேரத்தில் இருக்க, மரண தருவாயில் இருக்க, நாங்கள் எத்தனை முறை மரண தருவாயில் இருந்தோம் தெரியுமா? ஆனால் கர்த்தர் மீட்டு புது ஜீவனை கொடுத்தார். எத்தனையோ முறை என் புருஷனுக்கு சுகத்தை கொடுத்தார். எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து, ஊழியன்றது லேசானதில்லை, எவ்வளோ பாடுகள் வழியாக நாங்கள் கடந்து வந்தோம். அப்போதெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்த்தோம். இது ஒன்று தான் நான் கற்றுக்கொண்ட பாடம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நீ பாக்கியவானாக மாறணும். எப்பொழுது? முழங்கால் படியிடும் பொழுது, ஆண்டவரை நோக்கி பார்த்து கதறும் பொழுது. எங்களுக்கெல்லாம் அவர் தான் நம்பிக்கை. நீர் இல்லாமல் இன்றைக்கும் ஊழியத்தில் எவ்வளோ பாடுகள் வந்தாலும் முழங்கால் தான், ஜபந்தான், உபவாசம் பண்ணி ஜபம் பண்ண, உபவாச ஜபந்தான். உங்களை தாழ்த்தி சாப்பிடாம, எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேண்டாம், இயேசு போதுமே, எனக்கு அருமையானவர்களே, எத்தனை ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். எஸ்தரை பற்றி பார்க்கிறோம் வேத புஸ்தகத்தில். அதே போல் ஆசீர்வாதம் உங்களுக்கும் கொடுப்பார். உங்களுடைய கண்ணீர் எல்லாம் விடுதலையாக்குவார். இன்றைக்கு உங்களுடைய கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். We have a hope in God. தேவன் மேலே நம்பிக்கை வைத்து அவர் உங்களை கட்டாயம் விடுதலை செய்வார் என்று விசுவாசம் உள்ளவர்களாக அப்படியே நம்பிக்கை வைக்கும்பொழுது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தானியேல், தாவீது இவங்கெல்லாம் பக்தர்கள்லாம் எப்படி விடுதலை பெற்றுக்கொண்டார். அதே ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். முழங்கால் படியிட்டு அவரை நோக்கி கதறுங்க. குடும்பமாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு விடுதலை கொடுப்பார், முற்றிலும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, நீர் எங்களுக்கு போதுமானவர்ப்பா. கண்ணீரெல்லாம் துடைக்கிறவர், கஷ்டங்களெல்லாம் மாற்றுகிறவர். இப்பொழுது யார் யார் கடைசி நேரத்தில் ஒரு மரண தருவாயில் இருக்கலாம், அல்லது கடன் தொல்லையிலிருந்து பயங்கரமான நிலைமைக்கு எல்லாவற்றையும் இழந்து நிற்கலாம், வேலையை இழந்து நிற்கலாம், ஆண்டவரே கர்ப்பம் தரிக்க முடியாமல் நாட்களை கடத்தி கொண்டிருக்கலாம். என்னதான் இருந்தாலும் ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற வார்த்தையின்படி சுவாமி, உம்முடைய பிள்ளைகளை நன்மையால் நிரப்பும். இப்பொழுது நிரப்பும். அவர்கள் விரும்புகிறதற்கும் வேண்டுகிறதற்கும் அதிகமான நன்மையால் நிரப்பும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். Let them receive God's abundant blessing. உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக இப்போ சம்பூர்ண நன்மையால் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
2026 எல்லாம் வல்ல இறைவனுடைய பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுக்காக விசேஷமாக பிரார்த்தனை செய்ய போகிறோம். ஜனவரி 3, ஜனவரி 4, 3ஆம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். 4ஆம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம்.
தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம் தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிக்க அந்த நாள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன்.
திருச்சபைகளின் உறுப்பினர்களாக இருக்கின்ற நாம் நம்மிடையே இருக்கின்ற வேறுபாடுகளை களைந்து இறைவனின் பிள்ளைகளாக ஒன்றிணைந்து மன்றாடி நாட்டிற்காகவும் நமது பணிகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைத்து திருச்சபை மக்களும் இதிலே கலந்து கொள்ளும்படி அன்போடு அழைக்கிறோம். தென்னிந்திய திருச்சபையும் மற்ற எல்லா திருச்சபையினரும் இதிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கவிருக்கின்றனர்.
நாம் எல்லாரும் இணைந்து இந்த தேசத்தில் ஆண்டவருக்கென்று ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வர வேண்டும்.
கண்டிப்பாக ஆண்டவர் நாம மகிமைக்காக நாம் அனைவரும் சபை பாகுபாடின்றி ஒன்றாக கூடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி
இந்த கூட்டங்கள் சென்னை பட்டணத்துக்கும் நம்முடைய இந்தியா தேசத்துக்கும் பெரிய ஆசீர்வாதமாயிருக்கும்.
கர்த்தர் ஒரு பெரிய அசைவை இந்திய தேசத்திலே கொண்டு வர தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம்.
நீங்கள் மாத்திரல்ல, உங்களுடைய சபை எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். தெரிந்த எல்லா தெய்வ பிள்ளைகளும் ஒன்று கூட்டி நம்ம சேர்ந்து வந்து ஜெபிக்கணும்.
ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார். அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள்.
நடைபெறும் இடம் YMCA மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை 600035.